Sai Sankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. போன எபிசோட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தன்னுடைய சீடர்களுக்கு, அதாவது பெரியவாளோட இருக்கிற தொண்டர்களுக்கு பெரியவா எந்த அளவுக்கு கருணை காட்டுறார் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டாக்டர் நஞ்சப்பாவை பார்க்கணுன்னு பெரியவா சொன்னதுனால இந்த தொண்டர்கள் வந்து அங்கே போய் டாக்டர் நஞ்சப்பாவை கூட்டின்னு வரா. அப்போ கூட்டின்னு வரும்போது ரெண்டு தொண்டர்கள் வந்து மண்டபத்தில் தங்கியிருக்கா. இன்னும் ரெண்டு தொண்டர்கள் வந்து டாக்டர் நஞ்சப்பாவோட இருக்காங்க. அவங்க வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் இந்த மாதிரி வந்து பெரியவாளை பார்க்கறதுக்கு முன்னாடி இவாளை பார்த்துடலாம், அவளால் நடக்க முடியல நடக்க முடியல கால் வலிக்கிறது ரொம்ப ஃபீல் பண்ணுறா, போய் பார்த்துடலாமா டாக்டர், நீங்கள் மருந்து எதாவது வச்சுருக்கலாம். டாக்டர் தானே, நான் காரில் வந்து ஒரு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் வச்சுருக்காரு, நான் பார்த்து ஹெல்ப் பண்ணுறேன் வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்துக்கு போயாச்சு. மண்டபத்துக்கு போயிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க கால் ரெண்டு தண்டு மாதிரி வீங்கி கிடக்கு, அப்படியே ஒன்றுமே அதை மாதிரி ரத்தம் ஃபுல்லாக ரத்தம் அது இதுன்னு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அந்த ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் கால் அவ்வளோ மோசமாக இதுவாக இருக்குது. அவன் என்ன சொல்கிறான்னா, எப்படிப்பா இப்படி ஆச்சு அப்படின்னா, இல்லை நடந்து வந்துட்டே இருந்தோம், ரெஸ்ட்டு நிற்கவே இல்லை, பெரியவா வந்துட்டே இருந்தால் நாங்கள் அப்படியே வந்துட்டே இருந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவர் டா டாக்டர் கேட்குறாரு, ஏன்பா பெரியவா சரிப்பா எல்லாம் சரிதான், பெரியவாள்கிட்ட சொல்லலாம்ல கால் வலிக்கிறது பெரியவா, செத்த நேரம் ஓய்வு எடுத்துன்னு போடலாம்னு சொல்லலாம்ல அப்படின்னு கேட்குறாராம். அப்போ சொல்கிறானா, இல்லை இல்லை, அந்த மகான் அப்படி நடந்துட்டு இருக்கும்போது அவர் பின்னாடி நடக்கிறது தானே எங்களுடைய வேலை, அந்த மகான் அந்த வயசில் நடக்கிறார், அவரை பார்த்துக்கிறது தானே எங்களுடைய வேலை, எங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் அவரை பார்த்துக்கிறது இப்போ கூட நாங்கள் எதுக்காக இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவரை பார்த்துக்கிறதுல எந்த குறையும் வந்துடக்கூடாது, அவருக்கு பண்ணுற சேவையில் எந்த குறையும் வந்துடக்கூடாது, எங்களுடைய உடல் நலம் சரியில்லாமல் அதோ இவனுக்கு வந்து காய்ச்சல் அடிக்கிறது, எங்களுடைய உடல் நலம் சரியில்லாமல் போய் அதை அதனால நாங்கள் பெரியவாளை பார்த்துக்காம போயிடுச்சுன்னா அது மகா பாவம் இல்லையா, அந்த மகானை நாங்கள் பார்த்துக்காம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாலாம். இதை கேட்டு டாக்டர் வந்து நெகிழ்ந்து போனாராம். என்ன ஒரு பக்தி, இதுதான் அந்த குரு பக்தி, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வைத்தியம் பண்ணுறேன், நீங்கள் இருங்கன்னு சொல்லி அந்த ஆயின்மெண்ட்லாம் போட்டு கா காலில் ஆயின்மெண்ட்லாம் போட்டு இவருக்கு இந்த ஃபீவர் இருக்கிறவருக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மருந்து கொடுத்து இதை வந்து சாப்பிடுங்க, ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன, இன்னும் குறைஞ்சது நீங்கள் எப்போது இங்கேருந்து கிளம்புறீங்கன்னு கேட்டார்.
இல்லை அதுதான் உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னாரு அந்த தொண்டரை ஆரம்பிச்சார். சரி சொல்லுங்க பெரியவா வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டா, நீங்கள் வந்து பெரியவா கிட்ட போயிட்டு இப்போ இதுக்கப்புறம் பெரியவாளை பார்க்க போகிறேன்ல, நீங்கள் பெரியவாள்கிட்ட போயிட்டு ஒரு ரெண்டு நாள் அந்த காயம் ஆறுறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும், அது வரைக்கும் இங்கே தங்கியிருந்துட்டு போனால் பெட்டர்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாராம். உடனே இந்த டாக்டர் வந்து யோசிச்சாராம், சரி என்னடா பெரியவாள்கிட்ட போய் இப்படி சொல்ல சொல்கிறாரு, ஆக்சுவலாக அந்த காயம் ஆறுறதுக்கு ஒரு ஒரு நாள் ஆகும், ஆனால் இவாளுக்கு வந்து உடம்பு முடியல. டாக்டர் என்ன சொன்னாரா, இந்த இந்த காயம் வந்து இன்னைக்கு இந்த ஆயின்மெண்ட் போட்டு விட்டுருக்கேன், நாளைக்கே தேவலாமல் ஆகிடும், ஆனால் நீங்கள் சொல்ல சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன் சரி அப்படின்றாராம். ஆனால் டாக்டருக்கு ஒரு ஹெசிடேஷன், எப்படி போய் சொல்கிறது, பெரியவாள்கிட்ட நம்ம போய் எப்படி போய் சொல்கிறது இல்லையா. அதுக்கப்புறம் இவர் யோசிக்கிறார், சரி பரவாயில்ல இவ கேட்குறாளே நம்ம என்ன பண்ணுறதுன்னு. அதான் ஒரு தர்ம சங்கடமான சூழலில் டாக்டர் நஞ்சப்பா இருக்கார். சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்டபத்துலேருந்து கிளம்பி கார் எடுத்துட்டு பக்கத்து தெருவுக்கு வந்தாச்சு. பெரியவா தங்கியிருக்கிற அந்த அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. வந்த உடனே அந்த மகான் உட்காந்துருக்கார். வந்து அந்த மகானை பார்த்த உடனே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, வாங்கோ நஞ்சப்பா எப்படி இருக்கேள் அப்படின்னு கேட்டாராம். ஆ நல்லா இருக்கேன் பெரியவா, எனக்கு ரொம்ப ஆச்சரியம் பெரியவா, என்ன பெரியவா இவ்வளோ ஒரு மெமரி பவரா உங்களுக்குன்னு கேட்டாராம் இந்த டாக்டர். ஏன் என்னாச்சு அப்படின்னா, பெரியவா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, நான் உங்களை பார்க்க வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில். யோசிச்சு பாருங்க, பத்து வருஷம் முன்னாடி பத்து வருஷம் முன்னாடி நான் உங்களை பார்த்துருக்கேன். அதுவும் ஒரே ஒரு வாட்டி வந்தேன், ஒரு பத்து நிமிஷம் கூட நான் மடத்தில் இல்லை. பார்த்தேன் உங்கள்கிட்ட, நான் இந்த மாதிரி டாக்டர் கர்நாடகா இங்கேருந்து வரேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் பிரசாதம் கொடுத்தேன், ஒரு உங்களுடைய உபன்யாசம் அன்றைக்கி இருந்தது, அதை ஒரு பத்து நிமிஷம் கேட்டுட்டு போனேன், அவ்வளோதான் நான் பண்ணேன். எப்படி பெரியவா கர்நாடகாவில் நான் இருக்கேங்கிறத பத்து வருஷம் கழித்து நீங்கள் இந்த பக்கம் வரும்போது ஞாபகம் வச்சு என்னை கூப்பிட்டேன் அப்படின்னாரு. உடனே பெரியவா சிரிச்சாராம். தனக்கே ஒரு அழகான ஒரு பாணியில் அந்த மகான் வந்து சிரிப்பார். அதாவது பெரியவாளுடைய பொன் சிரிப்பு அப்படின்னு சொல்லுவா அதை. அதை வந்து அழகாக அவர் சிரிச்சுட்டு அவர் சொன்னாராம், அதெல்லாம் எனக்கு என்ன, ஏதோ இங்கே வந்தேன், உன் ஞாபகம் வந்தது, தோணித்து உன்னை பார்க்கணுன்னு கூப்பிட்டேன், ஏன் ஏதாவது தப்பா என்ன அப்படின்னா, ஐயோ பெரியவா அப்படின்னு கன்னத்தில் போட்டுனாராம். தப்பெல்லாம் கிடையாது, எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கேள், நீங்கள் எனக்காக ஒன்று பண்ணணும் அப்படின்னாராம். என்ன பண்ணணும் அப்படின்னாராம். சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்போ பெரியவா அப்ரப்ட் பண்ணுறார், ஸ்டாப் பண்ணுறார். சரி அதெல்லாம் இருக்கட்டும், எங்களோட தொண்டர்களுக்கு ரொம்ப முடியல, அவளுக்கு கொஞ்சம் வைத்தியம் பார்க்குறேளா அப்படின்னு கேட்டாராம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இந்த பக்கத்தில் இருந்த ரெண்டு தொண்டர்களும் ஷாக் ஆகிட்டாங்களாம் அவர் கேட்டதை பார்த்து. ஏன்னா இவ யாருமே வந்து அவளுக்கு முடியல அப்படின்ட்டு பெரியவாள்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா சொன்னால் அவளுக்கு தெரியும் நம்ம. ஏன்னா பெரியவா எப்படின்னா பல்லக்கில் தூக்கின்னு போகிறா இல்லையா, பல்லக்கில் நான் ஏற்கனவே ஒரு அற்புதத்திலேயே சொல்லியிருக்கேன். பல்லக்கில் தூக்கின்னு போகும்போது பெரியவா வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு வாட்டி மழை வந்துருது. மழை வந்தபோது என்ன ஆச்சுன்னா, பெரியவா பெரியவா நீங்கள் பல்லக்கில் ஏறிடுங்க பெரியவா, நாங்கள் தூக்கின்னு வரோம் அப்படின்னாராம். ஏன் அப்போ நீங்கள்லாம் நனைய மாட்டாளா அப்படின்னாராம். இல்லை இல்லை பெரியவா, நாங்கள் நினைச்சா பரவாயில்ல, நீங்கள் நனையக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பெரியவா என்ன தெரியுமா பண்ணார், பரவாயில்ல நனையிறதுன்னா எல்லாரும் நனைவோம் இல்லையா, ஒரு ஷட்டர் பாருங்க எல்லாரும் அங்கே போய் உட்காந்துடலாம் அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா அப்பேற்பட்ட மகான் இது வந்து அவளுக்கு தெரியும், அந்த தொண்டர்களுக்கு தெரியாதா அந்த மகான் தன் தொண்டர்களை எப்படி பார்த்துக்கிறா அப்படின்ட்டு. ஏன்னா இவா சொன்னா எனக்கு உடம்பு முடியலன்னு சொன்னா பெரியவா வந்து ஃபீல் பண்ணுவா, நம்மளால தான் நம்ம நம்ம நடக்க வச்சுட்டோம் அவளை, அதனால தான் உடம்பு முடியலன்னு ஃபீல் பண்ணுவாங்கிற ஒரே காரணத்தினால இவா பெரியவாள்கிட்ட சொல்ல. ஆனால் அந்த மகானுக்கு தெரியாதா யார் அவர்? சாட்சாத் பரமேஸ்வரன் அம்சமாச்சே. அவர் சொன்னாராம், அவளுக்கு உடம்பு முடியல, கொஞ்சம் தயவு செஞ்சு அவளுக்கு வைத்தியம் பார்க்குறீங்களா எனக்காக, அதுக்கு தான் உங்களை நான் கூட்டிகிட்டு வர சொன்னேன் அப்படின்னாராம். இந்த ரெண்டு தொண்டர்களும் கண் கலங்கி போயிட்டாலாம். பெரியவா சரணம், மன்னிச்சிருங்கோ பெரியவா, உங்கள்கிட்ட நாங்கள் சொல்லலை அப்படின்னா. ஏண்டா என்கிட்ட சொன்னாதான் தெரியுமான்னு, என் கூடயே இருக்கேன், என் காலில் வந்து முள்ளு குத்திடக்கூடாதுன்னு ரோஜா பூ போடுறேன் அந்த இடத்துல, அப்படி இருக்கும்போது உங்கள் காலை பார்த்துக்க வேண்டியது என்னுடைய கடமை இல்லையான்னு கேட்டாராம் பாருங்க. டாக்டர் அழுதுட்டாராம் அந்த இடத்துல. அந்த டாக்டர் நஞ்சப்பா வந்து கலங்கி போயிட்டாராம். எப்பேற்பட்ட மகான் வந்து நம்ம இடத்துக்கு வந்திருக்கார், நம்ம ஊருக்கு வந்திருக்கார் அப்படின்ட்டு அந்த மக்கள்கிட்ட சொன்னாராம். இப்பேற்பட்ட மகானை பார்க்க முடியுமா? இந்த காலத்துல இல்லை, எந்த காலத்திலையும் பார்க்க முடியாத ஒரு மகான், அற்புதமான மகான் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க சொன்னதை சொல்லணும்ல, ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு போகலாம் அப்படின்னு அவங்க சொன்னதை சொல்லணும்ல. சொன்ன உடனே சரி அவருக்கு அது ஸ்ட்ரைக் ஆகுது உடனே டாக்டர் நஞ்சப்பாக்கு, ஆமாம் அவங்க வேற சொன்னாங்களே, சரி இப்போ சூட்டோட சூட்டா அதையும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு திரும்ப டாக்டர் நஞ்சப்பா வந்து டாபிக் எடுக்க வர. அப்போ பெரியவா கேட்டாலாம், கால் வலி ஆடுறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் அப்படின்னு பெரியவாள்கிட்ட சொல்லிடுங்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாளே அங்க அப்படின்னு கேட்டாராம். அவ்வளோதாங்க, டாக்டர் நஞ்சப்பா வந்து டோட்டலாக ஃப்ளாட்டு மிரண்டு போய் உட்காந்துட்டாராம். பெரியவா நான் என்ன பெரியவா சொல்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னா. இல்லை இல்லை என்கிட்ட சொல்கிறதுக்கு சங்கோஜப்பட்டுருப்பா, ரெண்டு நாள் மூணு நாள் கிடையாது, எத்தனை நாள் ஆனாலும் அவளுடைய கால் வலி ஆறினதுக்கு அப்புறம் தான் இங்கேருந்து நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு தொண்டர்கள்ட்ட சொல்லி யோசிச்சு பாருங்களேன். பக்கத்து தெருவில் இருக்க மண்டபம், அங்கே சொன்னது பெரியவாளுக்கு எப்படிங்க தெரியும்? அதுதான், அதாவது சர்வஜ்ஞா சர்வவியாபி மகா பெரியவா சேவடி போற்றி, அதாவது எங்கும் இருப்பவர், எல்லா இடங்களிலும் நிறைந்திருப்பவர் மகான். அந்த அப்பேற்பட்ட மகான் அவர். அதாவது அவருக்கு தெரியாததே கிடையாது, நம்ம மனசுல நினைக்கிறது அவருக்கு தெரியும். இப்ப கூட சொல்றேன், இன்னி வரைக்கும் இன்னி வரைக்கும் மகா பெரியவாளுடைய பக்தர்கள் வந்து மனசுல ஒரு சலனம் அப்படின்னு நினைச்சு பெரியவா அப்படின்னு கண் கலங்கினேன்னா சத்தியமா அந்த மகான் காப்பாற்றுவார். இதுக்கான பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் நாங்கள் இருக்கோம், எங்கள் ஃபேமிலி. நிறைய நிறைய அற்புதங்கள் அந்த மகானால் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதை உணர்ந்தவங்களுக்கு அது வந்து ரொம்ப நல்லா தெரியும். உணராதவர்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா தயவு செஞ்சு அந்த மகானை வந்து கண் கலங்கி கூப்பிடுங்க.
பெரியவா நீதான் பெரியவா காப்பாற்றணும்னு கூப்பிடுங்க. சத்தியமா அந்த மகான் வருவார். அவருடைய தொண்டர்களுக்கு செய்தவர் நம்மளும் நம்மளும் யாருங்க, அவருடைய தொண்டர்கள் தானே. அவருடைய தொண்டர்களுக்கு எந்த அளவு அவர் பார்த்து கொண்டாரோ அதே மாதிரியே நம்மளையும் பார்த்து கொள்வார் என்பதில் சந்தேகம் வேண்டாம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.